நீங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த நேரத்தை எனக்காக கொடுத்துட்டு இருக்கிறீங்கல்ல. இங்க ஒரு ஐநூறு பேர் இருப்பீங்க, எழுநூறு பேர், எட்நூறு பேர் இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எட்நூறு பேருடைய அரை மணி நேரம் எவ்வளோங்க? நானூறு மணி நேரங்க. நானூறு மணி நேரத்தை வாங்கி கொண்டு நான் பேசுகிறேன் என்றால் என் பேச்சினால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சில விஷயமாவது உள்ள போயிட்டு நீங்க வரணும்ல, அந்த பொறுப்பு வரணும்ல எனக்கு. இதுல இன்னொன்னு, நான் என் வாழ்க்கையில் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த மணித்துளிகளுக்கு தான் இப்பொழுது தந்து கொண்டிருக்கிறேன். அந்த கவனமும் எனக்கு உண்டு. இதை மறுபடியும் என்னால் பெற்றுவிட முடியாது இல்லையா என் வாழ்க்கையில. அவன் பதினெட்டு எபிசோடு எழுதுறான். பதினெட்டு எபிசோடும் கருப்பு புள்ளி அப்படின்ற ஒரு ஒரு பொருளை பயன்படுத்துறான். கருப்பு புள்ளி, பிளைண்ட் ஸ்பாட். அதுல அவன் பட்டியல் போடுறா பாருங்க. அந்த பட்டியலை எனக்கு பிடிச்ச ஒரு நாலு நாலு பட்டியலை மட்டும் சொல்றேன். செலிபிரிட்டி பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னா செவப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், இங்கிலீஷ்ல பேசுறவன் புத்திசாலி. இதெல்லாம் பிளைண்ட் ஸ்பாட். செலிபிரிட்டி பிளைண்ட் ஸ்பாட்ன்றது என்ன தெரியுமா? கடவுளே, நான் இருக்கிறேன், உங்கள் நகைகளை ஒரு நடிகை கை நிறைய தங்க நகை எடுத்து வச்சுக்கிட்டு ஏதோ வாங்க தான் சொல்லுதுன்னா இங்கே அடகு வையுங்கள். ஏம்மா நீ இவ்வளோ நகையை வாங்குறதுக்கு நான் என் நகையை அங்க போய் அடகு வைக்கவா? நான் இருக்கிறேன், இங்கே உங்கள் வீட்டை அடகு வையுங்கள். இன்னொருத்தர் வந்து அவர் என்ன இன்ஜினியரா, இந்த கம்பியை வாங்குங்கள், உங்கள் வீடு மிகச்சிறப்பாக கட்டப்படும். நீ என்ன இன்ஜினியரா? Celebrity blind spot. செலிபிரிட்டியா இருக்கிறவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அது உண்மைன்னு நம்புறது இருக்குல்ல, அந்த நம்பிக்கையிலிருந்து, அந்த பிளைண்ட் ஸ்பாட்டிலிருந்து என் தமிழக மக்களே வெளியேறுங்கள், வெளியேறுங்கள். யார் எதை சொன்னாலும், சினிமாவில சொன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? நல்லா கைத்துக்கு தம்பி, நீ தான் இந்த எங்க எங்க சமூகத்தில் அடுத்த தலைவனாக வரக்கூடியவன் நீதான். நீ நல்லா உயர்த்து, நான் ஸ்டூடெண்ட்னு நல்லா உயர்த்து, ஒரு தப்பும் இல்லை. பல நேரங்களில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பிழைகள் இந்த பிளைண்ட் ஸ்பாட்ல மாட்டிக்குது போய். ஐயோ காலேஜ் இப்படிதான் இருக்குமா? காலேஜ் டீச்சர்லாம் சினிமால யாருங்கிறீங்க? நயன்தாரா மேடம், சாய் பல்லவி மேடம், இவங்க தானே டீச்சரு. ரியல் லைஃப்ல யாரு டீச்சரு? இத நான் தான் டீச்சர் ரியல் லைஃப்ல. அது ரீல், இது ரியல்.
ரியல் நானு, நான் உண்மையாவே டீச்சர் நானு. எனக்கு தெரியும் பதினேழு பதினெட்டு வயசு குழந்தைகளுடைய அறிவு ஏன் தடுமாறுகிறது, அதை தழும்பாமல் காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு அவர்களை ஏற்றுவது என்பது ஒரு ஆசிரியருக்கு எவ்வளவு பெரிய கடமை என்பதனை உணர்ந்து நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறேன். குழந்தைகளே, புத்தகத்தை வாசியுங்கள். வாசிக்கிற பழக்கம் இருந்தா நிதானம் வரும். எதையும் பார்த்து ஹே அப்படின்னு சொல்ல மாட்டேன், புரிஞ்சுக்குவேன். ரியாக்டே பண்ண மாட்டேன், ரெஸ்பாண்ட் தான் பண்ணுவேன். ஒன்றை புரிந்து கொள். செலிபிரிட்டி பிளைண்ட் ஸ்பாட் எடுத்துரு மனசுல இருந்து.